குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பீஜயே பவரோகிணாம் குருவே சர்வவிக்ஞானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நமஹ. En Sai appa Padavattaamman guruji-யின் அருளாலும் வேங்கடமுடையான் நாளை மாதி மாசி மாதம் ஒன்றாம் தேதி அற்புதமான நாளுங்க பெருமாளுக்கு புண்ணிய காலம். இப்படிப்பட்ட இந்த புண்ணிய காலத்தில் இறைவனை நினைத்து தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக பெருமாளுடைய நாமத்தை நம்ம சொல்லி நாளைக்கு விடியற்காலை ஒன்றரை மணியிலிருந்து காலை பத்தரை மணி வரைக்கும் பெருமாளுடைய ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற அந்த வேத கோஷத்தோட கோவிந்தா கோவிந்தா கோவிந்த நாமத்தை சொல்லி நாளை மட்டும் நீங்கள் ஒரு உங்கள் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு விஷ்ணுபதி என்று சொல்லக்கூடிய விஷ்ணு அவதாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை இருபத்தேழு தடவை வலம் வந்து ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் உங்கள் கையில் அர்ச்சனைக்காக வைத்துள்ள ஒரு வெள்ளை தாமரையோ இல்லை வாசனை உள்ள ஒரு மல்லிப்பூவோ அதை ஒவ்வொரு தடவையும் இருபத்தேழு தடவை அந்த பெருமாள் கோவிலில் ஒன்றொன்றாக நீங்கள் கணக்கிட்டு அந்த நேரங்களில் உங்களால் முடிந்த நாமத்தை நாளைக்கு நீங்கள் சொன்னால், பொதுவாகவே இந்த மாதிரி நேரங்கள் வருடத்திற்கு நாலு முறை தான் வரும், அது நாளைக்கு வருது. அப்படி வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய இந்த நமக்கு எல்லா செல்வங்களும் வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த செல்வத்தை நாம் இந்த வருடம் முழுவதும் பெற வேண்டும். அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் உங்களால் முடிந்த அந்தணர்களுக்கு ஒரு ரூபாய் இருபத்தேழு பேருக்கு நீங்கள் தர்மம் செஞ்சிட்டிங்கன்னா அதுவும் பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கு நீங்கள் தாங்க பெரிய ஆள். ஏன் அப்படி சொன்னேன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அந்த சுக்கிரனுடைய அம்சம் பொருந்திய அற்புதமான நாளை அந்த புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த பெருமாள் உங்கள் வீட்டில் வந்து பணமழை கொட்ட போகிறாருங்க. உங்கள் மனசு நிறையிற அளவுக்கு உங்கள் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். முயற்சி தாங்க வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியம். முயன்றால் எதுவும் இல்லை. அடியேன் ஏதேனும் தவறாக சொல்லியிருந்தால் மன்னித்தருளி நீங்கள் நாளைக்கு உங்களுடைய அருகில் உள்ள ஒரு பெருமாள் கோயில் சென்று இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இது வருடத்துக்கு நாலு முறை வரும். அடுத்த முறை வருவதை மறுபடியும் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாரும் மறந்துடுவீங்க. நாளைக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் மறக்கக்கூடாது. இன்றைக்கி இந்த பௌர்ணமி நாளில் இதை நான் சொல்கிறதுக்கு இறைவன் அருளால் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். குரு பார்க்க கோடி நன்மை. நாளைக்கு குருவாரம் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாளைக்கு உங்களால் முடிந்த தர்மத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் எல்லா வளமும் பெறும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண. ஸ்ரீ வெங்கடேசாய மங்களம்.